بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تسألوا عن أشياء إن تبد لكم تسوكم وإن تسألوا عنها حين ينزل القرآن تبد لكم عفى الله عنها والله غفور حليم. يا أيها الذين آمنوا, ஈமான் கொண்ட மக்களே, லா தஸ்அலு அன் அஷ்யா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே பல வஸ்துக்களை பற்றி நீங்கள் தேவையில்லாது கேட்காதீர்கள். இன் துபுதலக்கும், அது உங்களுக்கு வெளிப்படுத்தப்படுமானால், தசூக்கும், அது உங்களுக்கு தீங்களிக்கும். வயின் தசாலு அன்ஹா, நீங்கள் அந்த வஸ்துக்களை பற்றி கேட்டால், ஹீன யுனுஸ்ஸலுல் குர்ஆனு, குர்ஆன் இறங்கப்பட்டு கொண்டிருக்கும் நேரத்திலே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தா இருக்கும் காலமெல்லாம் குர்ஆன் இறங்கிக்கிட்டு இருக்கு. நீங்க எதையோ ஒன்று கேட்டு அது சம்பந்தமா குர்ஆன் இறங்கிவிட்டால், குர்ஆன் இறங்கப்படும் நேரத்தில் இவ்வாறு நீங்கள் கேட்டால் துபுதலக்கும், அது உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டு விடும். குர்ஆன்ல ஹுக்குமா வந்துடும். கடைசியில் நீங்க தான் கஷ்டப்படணும். அஃபல்லாஹு அன்ஹா, இதுவரை நடந்தவற்றை விட்டும் அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக. அல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் தஆலா மன்னிப்பவனாகவும் ஹலீமுன் பொறுமையானவனாகவும் இருக்கிறான். அதனால இனிமேல் அவ்வாறு கேட்காதீங்க. இது எப்ப இறங்குச்சு? அதாவது சஹாபாக்கள் சிலர் பெருமானிடத்தில் அதிகமாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அவர்களுக்கு தான் சிரமம் ஏற்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜை பற்றி சொல்லிக்கிட்டே வந்தாங்க. ஹதீசுகள்ல வருது. சொல்லிட்டு வந்த உடனே ஒரு சஹாபி யார் ரசூலுல்லாஹ், நீங்க சொன்னீங்களே இது வந்து இந்த வருஷம் தானா இல்லை ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜு கடமையா அப்படின்னு கேட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமே மாறிடுச்சு. இவ்வாறு நீங்க கேட்டால் வலில்லாஹி வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா என்ற ஆயத்து இறங்கிய பொழுது ஒரு மனிதர் இருந்து கேட்டார், யா ரசூலுல்லாஹ், அஃபி குல்லி ஆமின், ஒவ்வொரு வருஷமும் கடமையா நம்ம ஹஜ் செய்யணுமா அப்படின்னு. பெருமானார் அந்த பக்கம் திரும்பிக்கிட்டாங்க. ஃபஅரதானு ஃபஆத மர்ரத்தை ரெண்டாவது தடவை கேட்டார் அவர் சலாசன், மூணாவது தடவை யார சொல்ல ஒவ்வொரு வருஷமுமா இல்லை வாழ்நாள் ஒரு தடவையா அப்படின்னு. அல்லாஹ் தஆலா ஒரு தடவை ஹஜ் கடமைன்னு சொல்லிட்டு விட்டுற வேண்டியது தானே, ஒவ்வொரு வருஷமும் கடமையான்னு கேட்டா. ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா யுமினுக அன் அகூல நஅம் வல்லாஹி வல்லாஹி லவ் குல்து நஅம் லவஜபத் வலவ் வஜபத் மஸ்ததஅதும் ஃபத்ருகூனி மா தரக்தும்.
என்ன விடமாட்டியா நீ? நான் உங்க ஆமா ஒரு வருஷம் தான் சொல்ற வரைக்கும் நீ விடமாட்டியோ? ஒரு வருஷமும் தானா? அந்த பக்கம் திரும்புறாங்க, திரும்ப அங்க வந்து யார சொல்ல ஒரு வருஷமுமா, அந்த பக்கம் திரும்புறாங்க, திரும்ப அங்க வந்து யார சொல்ல ஒரு வருஷமுமா. அப்ப நான் வந்து ஆமான்னு சொல்ற வரைக்கும் விட மாட்டியோ? நான் ஆமா என்று சொல்லிவிட்டால் உண்மை வாஜிப் ஆயிரும். ஊன்னு சொன்னா வாஜிப், அது பெருமானார் ஆன்னு சொன்னா பறந்து, ஊன்னு சொன்னா வாஜிப், ஊன்னு அது ஹராம். அது அவங்களோட ஒவ்வொரு வார்த்தையும் தான் ஃபர்லு வாஜிப். ஒவ்வொரு அணு அணுவும் ஃபர்லு வாஜிபு சுன்னத்து முஸ்தஹப் எல்லாமே மார்க்க சட்டங்கள் தான். அவங்க எந்திரிச்சா ஃபர்லு, உக்காந்தா வாஜிபு, முக திருப்பினா ஹராம்னு அர்த்தம். அவங்களோட ஒவ்வொரு அசைவுகள் தான் புகாரி முஸ்லிம். பின் என்னது? தும்ரி அதாவோ காஹே தஃபாத்துர் முஸ்லிம் சஹி ஹோ புகாரி மயவாரி தும் பர் ஜாவு நபி ஜி. யார சொல்லா உங்களுடைய அதாக்கள், நீங்க கண் சிமிட்டுதல், கண் மூடுதல், தலை நிமிருதல், குனிதல், வாய் திறக்குதல், நீங்கள் பேசுதல், நீங்கள் உட்காருதல், எழுந்திருக்குதல், ஒலு செய்யறது, வாய் கொப்பளிக்கிறது, மூக்கு கழுவுறது, இது எல்லாமே தான் எங்களுக்கு புகாரி முஸ்லிம். உங்களுடைய ஒவ்வொரு ஆட்ட அசைவுகள், உங்களுடைய ஒவ்வொரு நயனங்கள், உங்களுடைய ஒவ்வொரு துளும்புதல்கள் தான் புகாரி முஸ்லிமும். அதான் எங்களுக்கு வேதம், அதான் எங்களுக்கு மார்க்கம், அதான் எங்களுக்கு கிதாபு, அதான் எங்களுடைய தீன். எனவே பெருமான் ஆம் என்று சொல்லிவிட்டால் ஆமான் தலையாட்டினா வா பரதாயிரம். நான் உங்களுக்கு ஆம் என்று சொல்லிவிட்டோம் விட்டால் அது உங்களுக்கு கடமையாகிவிடும். எனவே அப்படி உங்களுக்கு கடமையாகிவிட்டால் நிச்சயமா நீங்கள் சக்தி பெற மாட்டீர்கள். வருஷம் ஒருக்கா ஹஜ்ஜுக்கு போனா எவன் சக்தி பெறுவான்? வருஷம் வருஷம் வாழ்நாளில் 15 வயசுல பாலிகாலிருந்து 85 வயசுல காலமாகும் வரையிலையும் என்ன பை கபருக்கு போற வரையிலையும் வருஷம் வருஷம் ஹஜ்ஜு செய்யணும் முடியுமா? அது எல்லாரும் மக்காவிலே குடியிருந்துக்க வேண்டியதுதான், வேற எங்கேயும் யாரும் இருக்க முடியாது ஜனங்கள்லாம். அதனால அப்படி உங்களுக்கு நீங்கள் வாஜிபாகிவிட்டால் நீங்கள் சக்தி பெற மாட்டீர்கள். ஃபத்ருகூனி மா தரக்தும், நான் விட்டு விட்டதை அப்படியே எனக்கு விட்டு விடுங்கள். இன்னமா ஹலக மன்கான கபலுக்கும் கசரத்து சுவாலியும், உங்களுக்கு முன்னுண்டானவர்கள் எல்லோரும் அழிந்து போனது காரணம் அதிகமா அவங்க நம்பிட்டு போய் கேள்வி கேட்டனாலதான். இஹ்திலாபிஹிம் அன் அன்பியாயிஹிம், அவங்க நபிமார்களிடத்தில் அவங்க அதிகமான கருத்து வேறுபாடு கொண்டனாலதான். இது அமரத்துக்கும் பிஷையின் ஃபஅத்து மின்ஹு, ஒரு வஸ்து நான் உங்களுக்கு ஏவினால் அதை செய்யுங்கள், மஸ்ததாத்தும் முடிஞ்ச அளவு செய்யுங்கள். இதா நகைத்துக்கும் ஷையின் ஃபஜ்தனிபு, ஒரு வஸ்துவை வேண்டாம்னு சொன்னா விட்டுருங்க, அதோடு நிப்பாட்டிங்க. இது வேணா அது என்ன இது என்னன்னு கேட்கிற கேள்வி வச்சுக்காது என்று பெருமான சொன்னார்கள். ஃபங்கல் அல்லாஹ் தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு, இப்போ இந்த கேள்வி அவர்களுக்கு இறங்கியது என்று சிலருடைய கருத்து. இப்படி இதுவும் ஒரு ரிவாயத்துல வருது. புகாரில ஒரு ரிவாயத்து வருது, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு மூலமாக ரிவாயத் செய்யப்படுகிறது.
ஒரு மனிதர் பெருமாள்கிட்ட வந்து யார ரசூலுல்லாஹ் என் ஒட்டகம் காணாம போச்சு, இது எங்க இருக்கும் அப்படின்னு கேட்டான். இது சொல்றதா நபி? அப்ப யார சொல்ல என் கோழி காணாம போச்சு, அது எந்த வீட்டுல இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு. அது எந்த வீட்டுக்காரன் பிடிச்சிருக்கிறான் அப்படின்னு. இதுக்கா நபி? நபியா அனுப்பட்டது கோழி காண போச்சு, ஒட்டகம் காண போச்சு, ஆடு காண போச்சு, மாடு காண போச்சு, கழுதை காண போச்சு சொல்ற, அது எங்கன்னு கண்டுபிடிச்சு கொடுக்குவா நபி? இதுவா நபியிடம் கேட்க வேண்டியது? நீ ஒட்டகத்தை கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்ட்டு. அரே மௌலாவோட அட்ரஸை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு கேட்டா நியாயம். அது அல்லாஹ் பத்தி சந்தேகங்கள் கேட்டா அது கேட்க வேண்டிய கேள்வி. அல்லாஹ் ரசூலை பற்றி கேட்கறாங்க, மார்க்கத்தை கேட்கறாங்க, தீனை கேட்கறாங்க, அது கட்டாயம் கேட்க வேண்டியது. கேட்டு கேட்டு தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. லிசானின் சஊலின் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு பத்தி உமர் நாயகம் சொல்றாங்க, அதிகமாக கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடியவராக இருந்தார்கள். ஒவ்வொரு செய்தியாக அது அபு ஹுதைஃபா ரலியல்லாஹு ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு பெருமான்ட்ட ஹைரோ ஷர்ரை பற்றி அதிகமாக கேட்டு தெரியும். யாரை சொல்ல இதுக்கு பிற்காலம் என்ன நடக்கும், அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு ஹைரோ ஷர்ரை பற்றி அதிகமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் பெருமானோட கேட்டு தெரிஞ்சு கொள்ள வேண்டியவை. எப்படி நாம் வாழ்வது, வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்வது, ஃபித்னாவுடைய காதல் எப்படி தப்பித்துக் கொள்வது, சொர்க்கத்துக்கு போற வழி என்ன, நரகத்துக்கு போற வழி என்ன. முஆது பின் ஜபல் பெருமாட்ட அதிகமாக கேட்டாங்க. இதுதான் கேட்கல. இந்த மாதிரி துனியாவோட விஷயம் யார சொல்ல ஒட்டகம் காணாம போச்சு. ஒருத்தர் வந்து ஒரு சாவி பெருமாட்ட வந்து யார சொல்லா, அந்த அவர் பேர் அப்துல்லா பின் ஹுதாஃபா, யார சொல்லா எங்க வாப்பா யாருன்னு கேட்டாங்க. ஹுதாஃபா தான் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா மக்கள் சில பேர் அவர் ஹுதாஃபாக்கு பிறந்தவர் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் கருப்பு சிவப்பு மாறி இருக்குது என்று பேசிக்கிட்டாங்க. அதனால யார் வாப்பான்னு கேட்டாங்க. அப்ப சொன்னாங்க உன் வாப்பா ஹுதாஃபா தான் என்று சொன்னார்கள். அதோட விட்டுற வேண்டியது இன்னொரு மனிதர் இருந்துச்சு, யார் ரசூலுல்லாஹ் ஏன் வாப்பா யாரு அப்படின்னு கேட்டாங்க. இன்னொரு சாஹிப் யார சொல்ல எங்க வாப்பா ஏன் வாப்பா எங்க இருக்கிறாருன்னு கேட்டான். உங்க வாப்பா நரகத்துல இருக்கிறான்ட்டாங்க. அப்ப காபிரா மூத்தா போன மனுஷன் இப்படி கேட்டோன்னு பெருமான முகமே மாறிடுச்சு, கோவம் வந்துருச்சு. இப்படி ஒவ்வொருத்தரும் இருந்துச்சு, என் வாப்பா எங்க, உன் வாப்பா எங்க, என் வாப்பாவோட அப்பா எங்க, தாத்தா எங்க இருக்காரு, இதான் கேள்வியா? எப்படி இருக்க வேண்டிய கேள்வியா? பெருமான முகம் மாறி கோவம் வந்துருச்சு. உடனே அதற்கு உமர் ரலியல்லாஹு போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி புனித பாதங்களை முத்தமிட்டு சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் ரதீனா பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா பி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலன் வ நபியா என்று ஆயத்தை திரும்ப திரும்ப என்று திரும்ப திரும்ப சொன்னாங்க பெருமானார்ட்ட. பெருமானோட கோபம் அடங்கிடுச்சு. அப்ப அல்ல அந்த ஆயத்தை இறங்கணும், தேவையில்லாம அந்த வீட்டுக்கு போய் கேள்வி கேட்காதீங்க.
இப்படி தேவையில்லாம கேள்வி கேட்டுதான் ரொம்ப முன்னோர்கள்லாம் மாட்டிக்கிட்டாங்க. முன் சென்ற மக்கள் எல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை போய் ரொம்ப கேள்வி கேட்டானோ, ஒண்ணுன்னா போய் கேள்வி குடஞ்சு குடஞ்சு கேள்வி கேட்குறது. ஒரு செத்து போயிட்டான், கொலை செய்யப்பட்டிருக்கான், கொன்றவன் யாருன்னு தெரியல. போய் கேட்டாங்க நபிகிட்ட. நபி அல்லாட்ட கேட்டு சொன்னாங்க, ஒரு ஆட்டை ஒரு மாட்டை அறுங்க, முடிஞ்சு போச்சு இல்லையா, என்ன செய்யணும்? நபி சொல்லிட்டாங்க இல்லையா, அறுக்க வேண்டியது என்ன? மாட்டையா? நாங்கள் ஆள் செத்து போயிட்டாங்கன்னா நீங்க மாட்டை சொல்றீங்களா, என்ன கேலி பண்றீங்களா, எங்களை கிண்டல் பண்றீங்களா? அத்தஸ்தஹஸுபினா எப்படி ஆயிடுச்சு, எப்படி இந்த நபியை கேலியா பண்றீங்க? உடனே அவுது பில்லாஹி அன் அகூன மினல் ஜாஹிலீன். கேலி பண்றது ஜாஹில்களுடைய வேலை, மடையர்களுடைய வேலை கேலி பண்றது. கேலி செய்யப்படுவதில்லை, கேலி பண்றதே யாருடைய வேலை தான். ஒருவனுக்கும் ஒரு குறைய நாலு பேர் உட்காந்து கேலி பேசுறான்னா இந்த கேலி பேசுறவங்க மடையன்னு அர்த்தம், முட்டாள்னு அர்த்தம். ஏன்னா அவன்கிட்ட ஏதோ கேலியா சொல்றது அதே ஒன்று இருக்கு, அதை விட பல மடங்கு உங்ககிட்ட இருக்கு. நீ என்ன அவனை கிண்டல் பண்ற? அவன் கேலி செய்யறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? அதனால கேலி செய்யக்கூடியது மடத்தனமானது. நான் மடையர்கள் உள்ளவனாக இருப்பதை விட்டு மல்லாட்ட பாதுகாப்பு தேடுறேன்ட்டான். இப்ப மாடு இருக்கு சொன்னீங்களே, அந்த மாடு வந்து என்ன கலர் மாடு கேளுங்க அல்லாட்ட. எதையோ அறுத்துட்டு போ. மா லவ்னுஹா, கலர் என்ன? இல்லை அந்த கலர் வந்து உடனே அல்லா தாலா அது பொன்னிறமானது. பாக்கியம் லவ்னுஹா தசுர்ரு நாளிரி. சரி, அந்த மாடு என்ன செய்யுது? மாடு மேய்க்குதா, அது சுத்திட்டு இருக்குதா, இல்லை ஏறு ஓடுதா, இல்லை தண்ணி இருக்குதா? அதையும் கேளுங்க. கால எப்போது இன்னா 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 பக்கரத்து சஃபரா பாக்கியம் லவ்னுஹா தசுர்ரு நாளிரி. கால
قالوا لنا ربك يبين
துதுஉ லனா ரப்பக யுபையின் லனா மா ஹிய.
قال إنه عليكم.
உடனே உங்க ரப்பிட்ட போய் கேளுங்க, அது மாடு என்ன செய்யுதுன்னு. அது மேயற மாடும் இல்லை, கலவா இருக்கிற மாடும் இல்லை, அது சும்மா மேய்ஞ்சிட்டு இருக்க மாடு. சரி, அப்ப திரும்ப கேளுங்க அந்த மாடு எங்க இருக்குன்னு. இப்படியே வரிசையா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கேட்டாங்க. கடைசியா நபி சொன்ன பிறகு எல்லா அடையாளங்களும் சேர்ந்து உள்ள ஒரே அதே மாதிரி தங்க பொன்னிற மாடு, மேயாது வண்டி இழுக்காத மாடு, அதே மாதிரி தண்ணி இழுக்காத மாடு, ஏர் உழுக்காத மாடு, இது எல்லா அடையாளங்களும் சேர்த்து உள்ள மாடை பார்த்தா கிழட்டு மாடு இருக்கக்கூடாது, ரொம்ப சிறு குட்டி மாடு, நடுத்தரமான மாடு எல்லாம் பார்த்தா ஒரே ஒரு மாடு தான் இருக்கு துனியாவிலேயே. அதை போய் கேட்டால் எடைக்கே தங்கம் கேட்கிறார். எம்மாடி நானா இருக்கலப்பா, எடைக்கே தங்கம் கொடுக்குறோமாம்ல. நபி சொல்லிட்டாங்க, இவ்வளவு கேள்வி கேட்டு நீ அறுக்கல, அல்லாவோட அதாப் வந்துடும் உங்களுக்கு. எல்லாரும் தண்டத்துக்கு காசு போட்டு ஆளு கொஞ்சமா, யாரு கஷ்டம் எப்ப நபிட்ட கேட்டனால ஆளு கொஞ்சமா இருந்த காசெல்லாம் தங்கத்தெல்லாம் கொண்டு போய் கொடுத்தா இருக்க இருக்க மாட்டு எடைக்கு தங்கம் கொண்டு போய் முடியுமா? அது ஒரு 100 கிலோ இருக்கும். அவ்வளோ சிரமப்பட்டு எல்லாரும் தங்கத்தை கொண்டு போய் நொப்பி அந்த மாடு எடைக்கு தங்கம் கொடுத்து மாட்டை வாங்கிட்டு வந்து அறுத்தாங்க.
பகுதி பூமி பாவின், அதோட ஒரு பகுதி எடுத்து அந்த செத்து போன அடிங்கன்னு சொன்னாங்க. அடிச்சாங்க, அவன் உயிர் பெற்று இருந்தான். ஆக கடைசியில ஃபதபஹூஹா வமா காது யஃஅலூன், அறுத்தார்கள். ஆனா அறுக்குவதற்கு அவர்கள் நெருங்கவே இல்லைன்ட்டாங்க. அறுக்கிறதுக்கு அவங்களால முடியல, அவ்வளவு சிரமப்பட்டுவிட்டான். ஏன் சிரமம் வந்துச்சு? நபிகிட்ட போய் கேள்வி கேட்டனாலதான். அதே மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து உம்மத்துகள் அவங்க ஈசா அன்னைக்கு பேர் குடஞ்சி எடுத்தானுங்க. எது எடுத்தாலும் கேள்வி கேட்கறது தான் வேலை. மாயிதா வானத்திலிருந்து எங்களுக்கு அப்படியே உணவு தட்டி இறங்கணும். ஏன் நீங்க அல்லாஹ் மீது ஈமான் கொள்ளலையா? ஈமான் இருக்குது. சரி, அல்லாட்ட அப்படி இறங்கிய பின்பும் நீங்கள் யாரும் அதை மறுத்தீர்களால் கடுமையா தண்டனை வந்துடும். அதே மாதிரி வானத்து உணவு தட்டி இறங்குச்சு, அதை சேமிச்சு வைக்காதீங்கன்னு சொன்னாங்க நபி. அதை சேமிச்சு வச்சானுங்க, எல்லாரும் குரங்குகளாக மாற்றப்பட்டார்கள். ஒன்னு ரெண்டு கேள்வி இல்லை, இப்படி ஏதாவது கேட்டு கொடையறதான் நபிட்ட இவங்களை கேட்டு கேட்டு தொந்தரவுப்படுத்துறது தான் வேலையே. இஜால்லனா ஆலிஹத்தன் கமாலஹும் இலாஹும் கமாலஹும் ஆலிஹா. ஒரு மூசா நபிட்ட போய் அவங்க எல்லாம் சிலை வச்சு வணங்குறாங்க, அதை சுத்தி டான்ஸ் அடிக்கிறானுங்க அந்த காஃபிர்கள்லாம். எங்களுக்கும் அந்த மாதிரி அல்லாட சொல்லி அல்லாவோட உருவம் ஒன்று செஞ்சு கொடுத்தீங்கன்னா நாங்களும் அதை சுத்தி சுத்தி டான்ஸ் அடிப்போமே, எங்களுக்கும் ஒரு சிலை வாங்கி கொடுங்களேன் அல்லாட சொல்லி. நவுது பில்லா. என்ன கேள்வி கேட்கறாங்க? இதே தொந்தரவு தான். வானத்துல மண்ணு செல்வ அப்படி தாராளமா இறங்குது, அழகா சாப்பிட்டு ராஜா மாதிரி வாழலாம், அது பத்தாது. கிசாயா வ பூமிஹா வ அதசியா வ பசலியா, பூண்டு வெங்காயம் பருப்பு கோதுமை இந்த சாமான் எல்லாம் கீரை காய்கறி இதெல்லாம் எங்களுக்கு வேணும். இந்த ஊர் போய் படையெடுத்து கைப்பற்றுங்கப்பா. அம்மாடி நாங்களாம் போக மாட்டோம். இதுதான் அந்த ரப்புக்க காத்திலா, நீயும் உங்க அல்லாவும் போய் சண்டை போடுங்க, நாங்க வேணா பின்னாடி வரோம். இன்னும் ஆகுனா காயுது, இங்கேதான் உட்காந்துருப்போம், வரமாட்டோம். இதே தொந்தரவு தான். அந்த நபி என்ன சொன்னாலும் கருத்து வேறுபாடு, மாற்றம் செய்யறது, குதர்க்கமான கேள்வி கேட்பது, இப்படியே கேட்டு குட்டிச்சவரா போனாங்க யஹூதி நஸ்ரானிகள். நீங்கள் அவ்வாறு உங்க நபிகிட்ட கேட்காதீங்க. கேட்டா யாருக்கு கஷ்டம்? அப்ப இந்த மாதிரி கேட்டு கேட்டு கஷ்டப்பட்டது யாருங்க? அவங்க தான் கஷ்டப்பட்டாங்க. இப்ப அல்லாஹ் சொல்றான், லா தஸ்அலு அன் அஷியா இன் துபுதலுக்கும் தசூவுக்கும், அது வெளிப்படுத்தப்பட்டால் உங்களுக்கு தான் கஷ்டம். வைன் தஸ்அலு அன்னா ஹீனத்து யுனஸ்ஸல் குர்ஆன், குர்ஆன் இறங்கிக் கொண்டிருக்கும் இந்த காலத்திலே நீங்கள் அவ்வாறு கேட்டால் துபுதலுக்கும் வெளிப்பட்டு விடும் செய்திகள்லாம். இதான் கஷ்டப்படுவார் நில்லடி முன்னாடி நின்றுக்கிட்டு. அஃபல்லாஹு அன்ஹா, அல்லாஹ் அதை விட்டு மன்னிப்பானாக. வல்லாஹு கஃபூருன் ஹலீம். அது சாதஹா கௌமும் மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னுண்டான சமுதாயம் அவ்வாறு தான் கேட்டன. இப்படித்தான் அந்த மக்கள்லாம் அவனை வீட்டு போய் தொந்தரவு பண்ணாங்க. சும்மா அஸ்பஹு பிஹா காபிரின், பின்பு அதை தொட்டும் அவர்களே மறுக்கக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள். நபியே கேட்டு வாங்கி கொடுப்பாங்க, பின்னாடி அவர்களே கேட்டு அழிந்து போவார்கள். அதையே மறுத்து வீணா போனார்கள்.
அந்த பை அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே மார்க்கத்தை பற்றிய ரொம்ப அத்தியாவசியமான விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வது தப்பு இல்லை. அதை விட்டுவிட்டு துனியா சம்பந்தமாக தேவையில்லாத விஷயங்களை, அத்தா யாரு, அம்மா யாரு, ஒட்டகம் எங்க, குதிரை எங்க போச்சு, எங்க அத்தா எங்க இருக்காரு இப்ப மூத்தா போன அத்தா, இதெல்லாம் கேட்க வேண்டிய கேள்வி அல்ல. இவ்வாறு கேட்டு நபியை தொந்தரவு செய்யக்கூடாது. இப்போ இதுவும் அப்ப அதே சட்டம் தான் இப்பவும். அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் இறங்குச்சு. அப்படி இல்லை, இப்ப வந்து பெரியோர்கள்ட்ட மார்க்க சம்பந்தமான கேள்வி கேட்கலாம். தேவையில்லாத கேள்வி கேட்டால் அதனால நமக்கு தான் நஷ்டம். ஒரு நபர் ஃபோன் போட்டார், ஒரு முரீத் தான் அவர். இந்த ஊரை பற்றி தபால் இந்த மாதிரிலாம் பத்திரிகைலாம் எழுதியிருக்காங்க. யாரோ ஒரு நபரை பற்றி, ஒரு பள்ளிவாசல் மதரசாவுடைய இமாம் பற்றி, மதரசா உஸ்தாதை பற்றி பத்திரிகை எழுதியிருக்காங்க போல தெரியுது, எழுதியிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டார். நான் சொன்னேன், இந்த கேள்வி ஹபர்ல இருக்குன்னு சொல்லுப்பா. அது மஹ்ஷர்ல கேட்கப்பட்ட கேள்விகள்ல உங்கள்கிட்ட கேட்கிற கேட்கல, என்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி லிஸ்ட்டில் இந்த ஒரு கேள்வி இருக்கு, இந்த மதரசாவுடைய நாசரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குன்னு சொல்லு. நான் அந்த மதரசாலே போய் ஒரு மாதம் தங்கியிருந்து அவரை பற்றி எல்லாம் விசாரிச்சுட்டு வந்து தெளிவாக வந்து சொல்றேன். அப்படியே இருக்கான்னு கேட்டேன். இல்லை இல்லை, கபர்ல இல்லை, மஹ்ஷர்ல இல்லை, பட்டோலையில ஒரு கேள்வி, சாத்துல் முஸ்தகீம்ல, எதுலையுமே இல்லை. உனக்கு இருக்கா? இல்லை. எனக்கு இருக்கா? இல்லவே இல்லை. அப்படியே கேட்டேன். கியாமத்து நாள்ல அல்லாஹ் தாலா ஏன் இவரை பற்றி பேசினா என்று வேணா கேள்வி கேட்பான். இந்த நபரை பத்தி உனக்கு ஏன் ஒண்ணு கிடக்கு ஒண்ணு பேசினேன், அவரை பத்தி ஹகீகத்தை அல்லாஹ் தான் தெரியும். யார் நல்லவரோ கெட்டவரோ நீ ஏன் பேசின உனக்கு தெரியாம என்று வேணா கேட்பான். ஏன் இந்த நபரை பத்தி பேசலன்னு கேட்பாங்களா யாரை பத்தி? அது நான் அப்துல் ரஹ்மானை பத்தி வாழ்நாளே பேசவே இல்லை. அல்லாஹ் தாலா அப்துல் ரஹ்மான் ஒரு மனுஷன் துனியாவில் வாழ்ந்தா தெரியுமா? தெரியல ரப்ப. ஏன் அவரை பத்தி தெரிஞ்சுக்கல? ஏன் நீ அவரை பத்தி கேள்வி கேட்கல? ஏன் அவரை பத்தி யார்ட்டையும் நீ பேசல? அவரை பத்தி யார்ட்டையும் விசாரிக்கல? சில கேள்வி இருக்காங்க. கேள்வியே கிடையாது. யாரை பத்தி நம்மள்ட்ட கேட்கக்கூடாது பை. என்ன பை, நம்ம கதை பெருசா இருக்கும். அப்ப ரெண்டாவது அவர்கிட்ட சொன்னேன், சரிங்க, நம்மள்ட்ட சில கேள்வி கேட்கப்படும், நம்மள்ட்ட சில கேள்வி கேட்கப்படும். சும்மா விசாலு அணி நயீம், நியமத்தை பத்தி கேள்வி கேட்கப்படும் சொல்றாங்க. இன்ன சம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாஇ கான அன்ஹு மஸ்ஊலா. இந்த கண்ணு, இந்த காது, இந்த கல்வி, இதை பத்திலாம் நல்லா கேள்வி கேட்பான் நல்லா சொல்றான் குர்ஆன்ல. இதை பற்றி நம்மகிட்ட கேள்வி கேட்கப்படும், நம்ம பற்றி நிறைய கேள்வி இருக்கு. அப்ப நம்மை பற்றி நமக்கு அல்லாஹ் தஆலா கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் தயார் செய்து வைத்தாச்சு.
அந்த எல்லா கேள்விக்கும் இப்போ எக்ஸாம் இருக்கு, 8th exam, நீ 10th exam பரீட்சை எழுதுற, அதுக்குரிய எல்லா கேள்விக்கும் விட தயார் பண்ணி எல்லாமே மனப்பாடமாக இருக்கு, முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்தவங்க சொல்லி தரலாம், 8th பாடம் 8th பாடமோ +2 பாடமோ சொல்லி தரலாம். உனக்கு இன்னைக்கு பரீட்சை, இன்னும் நீ முழுசா தயாராகலை, எப்படி அடுத்தவங்களுக்கு நீ ஈடுபட முடியும், எப்படி சொல்லித் தர முடியும்? அப்ப நம்ம பற்றி கேள்வி எல்லாமே நம்ம தயார் செஞ்சு முடிச்சாச்சு பதில். சும்மா துஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நயீம், நியமத்துகளை பற்றி கேட்கப்படும். லா தஸாலு கதமா இப்னி ஆதம் ஹத்தா யுஸாலு அன் ஹம்சின், 5 விஷயங்களை கேட்கப்படும் வரை மனிதனுடைய கால்கள் நகராது கியாமத்துல. குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மஸ்ஊலுன் ரஐயத்திஹி, இந்த ஒவ்வொருவரும் மேய்க்கக்கூடியவர்கள் தான் உங்களுடைய மேய்ச்சலை பற்றி கியாமத்தில் கேட்கப்படுவீர்கள். உங்களுடைய உங்க பிள்ளைகள், உங்க மாணவர்களை பற்றி, உங்க பெற்றெடுத்த பிள்ளைங்க பற்றி, உங்க பொண்டாட்டியை பற்றி, உங்க கடை வேலைக்காரங்களை பற்றி கேட்பாங்க நம்மகிட்ட. இத்தனை கேள்விக்கும் பதில் தயாரா இருக்கு, எல்லாம் ரெடி பண்ணி வச்சு சும்மா தான் நெக்ஸ்டா நேரம் இருக்கு, அடுத்த ஆள் யாரை பற்றியாவது நம்ம ஆராய்ச்சி பண்ணுவோம் அப்படின்னு நீங்க எனக்கு சொன்னீங்கன்னா வேணா சொல்லுங்க, நீங்க சொன்ன அச்சத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணி சொல்றேன். உங்க கேள்வி முடிஞ்சு போச்சு, என் கேள்வியும் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னா சொல்லுங்க. ஒரு அவ எடுத்து ஒரு 50 லிஸ்ட் போட்டுக்குவோம், 50 பேர். இனி மிச்சம் மிச்சம் வாழ்நாள்ல இவங்களை பத்தி ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படின்னு. அந்த வேணா அந்த 50 பேர்ல முதல் ஆளா நீங்க சொன்ன ஆளா வச்சுக்கிறேன், நீங்க சொன்ன ஆளா சொல்லுங்கன்னு கேட்டேன். அதோட தௌபா செஞ்சார் தான். அவர் சொன்ன இனி என் வாழ்நாள்ல யாரை பத்தியும் பேச மாட்டேன் எஜமானே. விலங்கு சபை தேவையில்லாத சர்ச்சை, அவரை பத்தி இவரை பத்தி. நான் அவர்கிட்ட சொன்னேன், அப்படி யாரை பற்றியாவது குறையை நீங்கள் ஒருவருக்கு ஒரு பரிமாறிக்கொள்ள வேண்டும் ஆசை இருந்தால், யாரை பற்றி குறையை என்னிடத்தில் நீங்கள் கூற வேண்டும் என்று ஆசை இருந்தால், தயவு செய்து கெஞ்சி வேணா கேட்டுக்கிறேன், காலில் விழுந்து வேணா கேட்டுக்கிறேன், நீங்கள் என்னை பற்றி குறையை பிரஸ்தாபம் செய்யுங்க. என்னை பற்றி எத்தனை குறை இருக்கோ எல்லாத்தையும் நீங்க சொல்லுங்க. அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது, அத்தியாவசியமானது. ஏன்னு கேட்டா என் குறையை தெரிஞ்சுக்கிட்டா எனக்கு அது உபயோகம், எனக்கு பிரயோஜனம். அடுத்த ஆள் குறையை தெரிஞ்சு எனக்கு என்ன பிரயோஜனம்? என் குறையை தெரிஞ்சா எனக்கு அது ஃபாய்தா. ஒரு மெக்கானிக் வந்து சொல்றாரு, உங்க வீட்டுல ஃப்ரிட்ஜில் இன்னும் ரிப்பேரு அப்படின்னு சொன்னா எனக்கு அது பிரயோஜனம், மாத்திக்கலாம். அதாவது அமெரிக்கால வந்து ஜார்ஜின்னு ஒருத்தன் இருக்கிறான், அவன் வீட்டு ஃப்ரிட்ஜில் இந்த ரிப்பேர், எனக்கு என்ன பிரயோஜனம்? ரஷ்யாவில் ஒருத்தன் இருக்கிறான், அவன் பேர் ஸ்டாலின் ஒருத்தர், அந்த ஆளுடைய வீட்டில் வாட்சியில் இந்த ரிப்பேரு, அவனோட தண்ணி மோட்டார்ல இந்த ரிப்பேரு. ஜப்பான்ல ஒரு ஆள் இருக்கிறாரு, அவருடைய வீட்டில் டியூப்லைட்டில் இந்த மிஸ்டேக்கு, அவர் வீட்டில் ஃபேன் வந்து சரியாக ஓட மாட்டேங்குது, அதில் கொஞ்சம் இந்த மிஸ்டேக்குன்னு சொல்லி வந்து பிரயோஜனம் இருக்காதுனால. ஏன் எவன் வீட்டு ரிப்பேர் ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் ஆனா எனக்கு என்னய்யா, எவன் வீட்டு மோட்டார் ரிப்பேர் ஆனா எனக்கு என்ன, ரஷ்யாக்காரன் மோட்டார் ரிப்பேர் ஆனா என்ன, அமெரிக்காரன் மோட்டார் ரிப்பேர் ஆனா எனக்கு என்ன, அதை பத்தி தெரிஞ்சு பிரயோஜனமா? எனவே எது தெரிஞ்ச பிரயோஜனம்? உங்க வீட்டு ஃப்ரிட்ஜில் என்ன ரிப்பேரு, உங்க வீட்டு மோட்டார்ல என்ன ரிப்பேரு, ஏன் ஓட மாட்டேங்குது? ஏ பை, அது தெரிஞ்ச பிரயோஜனம். ஏன் ரிப்பேர் பண்ணிக்கலாம்ல, சரி பண்ணலாம்ல. அதே மாதிரி என்னல என்ன குறை இருக்குன்னு நீ முதல்ல சொல்லு, நான் சரி பண்ணிக்கிறேன் கபருக்கு போறதுக்குள்ளார. என்ன தெரியுமா தெரியுமா சொல்லுப்பா. அது மாதிரி என்ன குறை இருக்கு, அதுல நீங்க செய்யாத முறையில் இந்த இது சரியில்லை, இந்த முறை இந்த பழக்க வழக்கம் சரியில்லை, இதெல்லாம் வந்து உங்களுக்கு கெட்ட பழக்கம் இருக்கு, இல்லை இந்த பழக்கங்கள் இந்த மோசமா அது சரியில்லை அப்படின்னு என்னுடைய குறைகளை வரிசையா சொல்லு. காலில் கதம்போ செஞ்சு ஏத்துக்கிறேன். எதுக்காண்டி நம்மளை திருத்திக்கிறது வசதியா இருக்கு. விளங்குதா பை? அடுத்த ஆள் சொல்லி நமக்கு என்ன பை வாழ்நாள உபயோகம் அதனால அப்படின்னு அந்த நபர்கிட்ட சொன்ன அதோட தௌபா செஞ்சுட்டாரு அவர். அதனால எதுக்கு சொல்ல வந்தேன், போய் தேவையில்லாம அடுத்தவரை பத்தி கேள்வி, இவரை பத்தி கேள்வி, அவரை பத்தி கேள்வி, இதெல்லாம் இன்னைக்கும் தேவையில்லாத செய்தி தான். பெருமானாரிடத்துல கேட்டார்கள், இன்றும் அந்த மாதிரி சில மக்கள் கேட்கதான் செய்றாங்க தேவையில்லாத கேள்விகளை. எல்லாம் விட்டு தௌபா செஞ்சுக்கோ. அல்லாஹு கஃபூருன் ஹலீம். அது சாலஹா கௌமும் மின் கபலிக்கும், உங்களுக்கு முன் சென்ற மக்களிலும் இவ்வாறு சிலர் கேட்டார்கள். சும்மா அஸ்பஹு பிஹா காஃபிரீன், பின்பு அதை அவர்களே மறுக்கக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள். அதை கொண்டு அவர்கள் காபிர்களாக ஆகிவிட்டார்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானார். மா ஜஅலல்லாஹு மின் புஹைரத்தின் வலா சாயிபத்தின் வலா வசீலத்தின் வலா ஹாம் வலாகின் அல்லதீன கஃபரு யஃப்தரூன அலல்லாஹில் கதிப வ அக்ஸருஹும் லா யாகிலூன். மா ஜஅலல்லாஹு மின் பஹீரத்தி, அல்லாஹ் தஆலா மின் பஹீரத்தின் சொன்னா ஒட்டகைகள் அரபு மக்கள் நிறைய வச்சிருந்தாங்க. அந்த ஒட்டகைகள்ல சில ஒட்டகைகளை தங்களுடைய தெய்வங்களுக்காக தாங்கள் நட்டு வைத்து வணங்கி வந்த சிலைகளுக்காக வேண்டி நேர்ந்து விட்டுருவாங்க. இங்க கோயில் மாடுங்கிறாங்களா, அது மாதிரி கோயில் ஒட்டகம், அதை யாருமே தீண்டக்கூடாது, அது பால் கறக்கக்கூடாது, அதுக்கு மேலே ஏறி வாகனம் செய்யக்கூடாது, அதை மக்கள் யாரும் பயன்படுத்தக்கூடாது. அது பாட்டுக்கு இஷ்டத்துக்கு மேயும், எங்க வேணா சுத்தும், எவன் கதையை கடையில பூந்தும் வாய் வைக்கும், துரத்தக்கூடாது. சுத்து பார்க்க சில பேர் சில மாடுகள் அப்படியே போக்குவரத்துக்கு இளைஞலாக கோயில் மாடுன்னு அந்த மாதிரி கோயில் ஒட்டகங்கன்னு அவுத்து விட்டுருவான். அவுத்து விட்ட கழுதைங்கிறாங்கல்ல, அது மாதிரி அவுத்து விட்ட ஒட்டகம் அது பாட்டுக்கு சுத்தும், தன் இஷ்டத்துக்கு சுத்தம், எங்க வேணா படுத்துக்கும், எங்க வேணா போய் இது வேணா திங்கி வாய் வைக்கும். இந்த மாதிரி அவுத்து விட்டுருவாங்க. அது ஒன்று ஒன்றுக்கும் ஒரு பேர் சொல்லிக்குவாங்க, பஹீரா, சாயிபா, வசீலா, ஹாம் அப்படின்னு சொல்லி.
பஹீரத்துன், பஹர அப்படின்னா ஷக்கன்னு அர்த்தம், பிளக்கப்பட்டதுன்னு. ஷக்க பிளந்தான். பஹீரத்துனா காது பிளக்கப்பட்டது. கீழே ஹதீஸ் போட்டிருக்கான் பாருங்க. ரவல் புகாரி அண்ட் சயீத் இப்னு முஸையிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. சயீத் இப்னு முஸையிப் ரலியல்லாஹு அன்ஹு வந்து புகாரில ரிவாயத் வருது. கால அல் பஹீரா அல்லதி யும்னஉ தர்ருஹா லித்தவாகீதி ஃபலா யஹ்லுபுஹா அஹதும் மினன் நாஸ். தவாகீத்னா சிலைகளுக்காக வேண்டி அதனுடைய பால்கள் எல்லாமே தடுக்கப்பட்டு விடும். அந்த பாலை கறந்து சில தலையில தான் ஊற்றுவான், அபிஷேகம் செய்வார்கள். அதை மக்கள் யாரும் கறந்து கொள்ள மாட்டார்கள். அதை சிலைகளுக்குன்னு வச்சாச்சு. அதை அது காதை வெட்டி விட்டுருவாங்க. வெட்டி விட்டு இது நேர்த்திக்கடன் செய்யப்பட்ட ஒட்டகம் அப்படின்னு காதை வெட்டி அமைச்சு விட்டுறது. சாயிபத்துனா அப்படியே சாயிபத்துனா மேயக்கூடியதுன்னு அர்த்தம். இஷ்டத்துக்கு மேயக்கூடியதுன்னு அர்த்தம். அசல்ல சாயிபுன் அப்படின்னா அவிழ்த்து விடப்பட்டது, இஷ்டத்துக்கு மேயக்கூடியதுன்னு அர்த்தம். கானு யுசீபூனஹா லி ஆலிஹத்திஹிம் ஃபலா யஹ்மலு அலைஹா ஷையுன். அதை அப்படியே நேர்த்திக்கடன் பண்ணி அவருடைய தெய்வங்களுக்காக அதை அவிழ்த்து விட்டு விடுவார்கள். யாரும் அதுக்கு மேலே ஏற மாட்டாங்க. வல் வசீலா, வசல அப்படின்னா சேர்த்தான்னு அர்த்தம். அந்நாக்கத்துல் பக்ரு தபுகுரு ஃபி அவ்வலி நதாதில் இப்லி உன்சா சும்ம துன்சா பாதஹு பி உன்சா வகானு யுசீபூனஹா தவாகிதிஹிம் இன் வசலத் இஹ்தாஹுமா பில் உக்ரா லைஸ பைனஹுமா தக்கருன். ஒரு ஒட்டகம் ஃபர்ஸ்ட் இன்லேயே குட்டி பொம்பளை பெண் ஒட்டகையை குட்டியா போட்டுச்சு. ஆண் ஒட்டகையை விட பெண் ஒட்டகைக்கு விலை கூட, ஏன்னா அது குட்டி போடும். அதனால ஒரு பெண் ஒட்டகம் முதல்ல பிரசவம் பார்த்து முதல்ல ஏற்பட்ட தலை பிரசவத்திலே ஒரு பெண் குட்டியை ஈன்றது. அதுக்கு அடுத்ததும் ஒரு பெண் குட்டியை ஈன்றது. ரெண்டு பெண் குட்டி வரிசையா போட்டுருச்சுன்னு வச்சுங்க, உடனே அதுக்கு வந்து கடவுளுக்கு நேர்ந்து விட்டுருவாங்க. அவனுக்கு நிறைய ஒட்டகம் இருக்கும். எந்த ஒட்டகம் இந்த மாதிரி செஞ்சிச்சோ அதுக்கு வந்து கடவுளுக்கு நேர்ந்து விட்டுறது. வசால அது ஒரு ரெண்டு பெண் குட்டி வரிசையாக ஈன்றது. அது நிலை வசீலான்னு பேர் அந்த ஒட்டகத்துக்கு. அல் ஹாம், ஹாம்னு சொன்னா ஆண் ஒட்டகை. எந்த ஆண் ஒட்டகை வந்து உதாரணமாக 10 ஒட்டகைகளுக்கு தகப்பனாயிருச்சு. பல பெண் ஒட்டகைகள் அந்த ஆண் ஒட்டகைகள் சேர்ந்து இது வரைக்கும் அதனால 10 குட்டிகள் ஈனப்பட்டு விட்டன. அதனுடைய குட்டி 10 குட்டி ஆயிடுச்சு. அவன் அந்த அளவுக்கு கணக்கு போடுவாங்க. இப்ப நீலாம் ஆடு வச்சு வளர்க்குற இந்த ஆட்டுக்கு அம்மா யாருன்னு தெரியும், அத்தா யாரு தெரியும் உனக்கு? அது மேய விட்டுற தெருவில் போகுது, அது பாரு நூற்றுக்கணக்கான ஆடுகளோடு மேய்கிறது.
வீட்டுல இருந்து குட்டி போடுன்னு வச்சுங்க, குட்டி போட்ட உடனே இந்த ஆட்டுக்கு இது தாய், இது அம்மான்னு உனக்கு கணக்கு வச்சுக்கிற, அது அத்தான்னு உனக்கு தெரியாது, இது யார் அத்தான்னு தெரியாது, யாரோ அத்தாங்க அதுக்கு தெரியாதுங்க அப்படின்னு. ஆனா அவர்கள் வந்து ஒவ்வொரு ஒட்டகத்துக்கும் அத்தா யாரு அம்மா யாருன்னு கணக்கு வச்சிருப்பாங்க அரபியம். அதே மாதிரி அது அத்தாவுடைய அத்தா அத்தா 100 எப்படி வம்சாவளி கணக்கு வச்சிருக்காங்களோ அதே மாதிரி 100 ஒட்டகத்துக்கு கணக்கு வச்சிருப்பாங்க. அப்ப ஒன்றரை ஒட்டகம் இருக்குல்ல, அது என்றரை ஒட்டகமும் 8வது தலைமுறையில போய் ஒன்னா சேருது அவங்க வாப்பா அப்படி. அதுக்கும் வம்சாவளி கபீலாக்கள்லாம் இருக்கு. எப்படி இதுக்கு கபீலா குறைஷி, பனு அப்துல் ஷம்ஷு, தமீமு, இப்னு ஹஸ்ரஜ், ஹவுஸ்ன்னு இருக்குதோ அதே மாதிரி ஒட்டகத்துக்கும் வம்சாவளி. வேற வேலை இல்லை போட்டு எல்லாம் எழுதி வச்சிருப்பாங்க அவங்க. யாரு? அரபு மக்கள்லாம். ஒட்டகத்துக்கு அத்தா யாரு, அம்மா யாரு, அவங்க அத்தா யாரு, அவங்க அத்தா யாரு, தாத்தா யாரு, எல்லாருக்கும் பேரு, ஒவ்வொரு ஒட்டகத்துக்கும் பேரு, அது வம்சாவளி எல்லாம் வச்சிருப்பாங்க. இப்போ ஒரு நல்ல ஜாதியான ஒரு ஒட்டகம் 10 குட்டி போட்டுருச்சு என்று சொன்னால் உடனே அது தனியாக மதிப்பு கொடுத்து அதை தெய்வங்களுக்கு வச்சிருவாங்க. அது பேர் ஹாம் அப்படின்னு பேர். இவ்வாறெல்லாம் பல பெயர்களிலே அவர்கள் கடவுள்களுக்காக நேர்ந்து விட்டார்கள். அதை ஹராமாக ஆக்கி கொண்டார்கள், தாங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி, அந்த கறியை திங்கக்கூடாது, பாலை குடிக்கூடாதுன்னு. இவ்வாறெல்லாம் அல்லாஹ் எதையும் ஆக்கவில்லை. வலாக்கின் அல்லதீன கஃபரு, ஆனாலும் இந்த காபிர்கள் மாஜாலல்லாஹின் பஹீரத்தின் வலா சாயிபத்தின் வலா வசீலத்தின் வலா ஹாம், இந்த எதையுமே அல்லாஹ் தஆலா ஆக்கவில்லை. வலாக்கின் அல்லதீன கஃபரு யஃப்தரூன அலல்லாஹில் கதிப, ஆனாலும் இந்த காபிரானவர்கள் அல்லாஹ் மீது பொய்யை இட்டு கட்டுகிறார்கள். அக்ஸருஹும் லா யஅகிலூன், இவர் அதிகமான பேர்கள் இதை எதையுமே அறியாதவர்களாக இருக்கிறார்கள், மார்க்கத்தை அறியாத மடையர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் ஹலால் ஆக்கியதை இவர்களாக ஹராமாக்கிக் கொள்கிறார்கள்.